Vijay டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதன் மூலம் பிரபலமானவர் பாலா. இவர் அடிக்கும் டைமிங் காமெடிகள் வேற லெவலில் ரீச் ஆகி சிம்பு, சிவகார்த்திகேயன் போன்ற திரை நட்சத்திரங்கள் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் அவருக்கென தனி ரசிகர் பட்டாளமே மாறிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். சின்னத்திரையில் கலக்கி வரும் பாலாவுக்கு சினிமாவில் பெரிய அளவில் வாய்ப்புகள் வராவிட்டாலும் தனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி அதன் மூலம் சம்பாதிக்கும் பணத்தை ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதற்காக தொடர்ந்து பயன்படுத்தி வருகிறார். அந்த வகையில் கடந்த சில ஆண்டுகளில் இவர் செய்த உதவிகள் ஏராளம். ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தது முதல் ஏழை எளியவர்களுக்கு உதவியது வரை லிஸ்ட்டு பெரிதாகி கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் தான் தற்போது உதவி செய்யும் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் பாலா. அதில் செயற்கை கையுடன் சர்ப்ரைஸாக சென்று ஒரு கை இல்லாத மாற்றுத்திறனாளி ஒருவரை சந்தித்து அவருக்கு அந்த செயற்கை கையை மாட்டிவிட்டு அவருக்கு மேலும் நம்பிக்கை ஊட்டியிருக்கிறார் பாலா. அவர் செய்த இந்த உதவியால் அந்த மாற்றுத்திறனாளி செம்ம ஹாப்பி. இதை பார்த்த நெட்டிசன்கள் பாலாவின் செயலை மனதார பாராட்டியதோடு மேலும் இது போன்ற உதவிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என ஊக்குவித்து வருகின்றனர். நடிகர் பாலா தன்னுடைய சொந்த செலவில் மட்டுமல்லாது இயக்குனரும் நடிகருமான ராகவா லாரன்ஸின் மாற்றம் அறக்கட்டளை மூலமும் பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார்.